அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோருக்கு ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்க சோலைகள் தங்குமிடங்களாக உள்ளன. அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். அங்கிருந்து இடம்பெயர்வதை விரும்ப மாட்டார்கள். எனது இறைவனின் கட்டளைகளுக்காக கடல் மையாக ஆனாலும் எனது இறைவனின் கட்டளைகள் எழுதி முடிவதற்கு முன் கடல் முடிந்துவிடும். உதவிக்கு அது போன்றதை நாம் கொண்டு வந்தாலும் சரியே என்று கூறுவீராக. நான் உங்களைப் போன்ற மனிதன்தான். எனினும் உங்கள் கடவுள் ஒரே ஒரு கடவுளே என எனக்கு அறிவிக்கப்படுகிறது. தமது இறைவனின் சந்திப்பை எதிர்பார்ப்பவர்கள் நல்லறத்தை செய்யட்டும். தமது இறைவனின் வணக்கத்தில் எவரையும் இணைகற்பிக்காது இருக்கட்டும் என்று முகமதே கூறுவீராக.